இன்றைக்கி முட்டை மசாலா செய்ய போகிறேன். அதுக்கு 8 முட்டை எடுத்து வேக வச்சு தொளிச்சு வச்சுருக்கிறேன். இதை கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கங்க. கட் பண்ணிவிட்டு எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். முட்டை தொளிச்சு இப்படி வெள்ளைக்கரு தனியாக மஞ்சக்கரு தனியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை கட் பண்ணக்கூடாது, கரைஞ்சி போயிரு. கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா 2 பெரிய வெங்காயம், கொஞ்சம் சின்ன வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு, 2 தக்காளி, 2 ஸ்பூன் கறி மசாலா, 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள். இதெல்லாம் போட்டு எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு வடைச்சட்டி வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காயிட்டு கடுகு சேர்த்திக்கலாம். கொஞ்சம் உளுந்தம் பருப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சுன்னு வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு வெங்காயம் வதங்க முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இந்த வெங்காயத்திலே சேர்த்திடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு. கருவேப்பிலையும் மிளகாயும் சேர்த்திக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மிளகாய் கருவேப்பிலையும் சேர்த்து கொஞ்சம் வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது இது போட்டு கொஞ்சம் பச்சை வாசனை போக வதங்கிட்டு கொஞ்சம் வதங்கிருச்சுன்னு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிட்டு மசாலா சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிட்டு தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இனி கறி மசாலா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள்லாம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா பச்சை வாசனை வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா அது கொதிக்கிட்டு முட்டையை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கிட்டு பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு கொதிச்சிருச்சு. நீ முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்து நல்லா அலங்காமல் கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதிக்கிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு நிமிஷம் கொதிக்கிட்டு அப்புறம் அடுப்பு ஆன் பண்ணிடலாம், ரெடி ஆயிரும். இது பார்த்திங்கன்னா ரசம் சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு வச்சு பிணைஞ்சு சாப்பிட்லாம். நல்லா சூப்பராக இருக்குது. முட்டை போட்டு ஒரு நிமிஷம் கொதிச்சிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.